எங்களுக்கு இந்த நிதி உதவியை அளித்திருக்கிறார்கள் பிரியா இன்பராஜா தம்பதிகளின் செல்வ புதல்வன் பிரியங்கன் அவர்களின் ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு. ம்
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இதில் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக்கா? நீங்கள் உண்மையில சின்ன ஒரு மிகச் சந்தோஷம்.
மிக மிக சந்தோஷம்.
ஆ ஆ ரைட் ரைட். ஆ புது மாத்தளன் சார் சொல்கிறது. ஓகே.
வணக்கம். இது வந்து எங்களுடைய அற பிரியங்கன் அறக்கட்டளையின் முதலாவது பணி. தரமாக இருக்கு, தரமாக இருக்கு.
ஆ நாங்கள் இன்று மாத்தளன் பகுதியிலே நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் கடந்த கிழமை, அதாவது இந்த மாத்தளன் பகுதியிலே வந்து இங்கே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிநீருக்காக பாவிக்கின்ற ஒரு பெரல் தாட்ட கிணறு ஒன்றை புதிதாக நிர்மாணிப்பதற்காக அந்த வீடியோவை பதிவிட்டிருந்தோம். உண்மையில் அந்த கிணறை புனர புனரமைப்பதற்காக, புனரமைப்பல்ல புதிதாக அமைப்பதற்காக எங்களுக்கு இந்த நிதி உதவியை அளித்திருக்கிறார்கள் பிரியா இன்பராஜா தம்பதிகளின் செல்வ புதல்வன் பிரியங்கன் அவர்களின் ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது இன்று இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவருடைய பிறந்த நாள். அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது தாயாரான பிரியா அவர்களின் நிதி அனுசரணையுடன் இந்த கிணற்றை நாங்கள் புதிதாக அமைத்திருக்கின்றோம். அது பிரியங்கன் அறக்கட்டளையின் அதுதான் இதை நிர்மாணித்திருக்கிறது. இந்த பிரியங்கனின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் தாயாரின் நிதி அனுசரணையோடு பிரியங்கன் அறக்கட்டளை இதை செய்திருக்கிறது. ஒரு மிகுந்த ஒரு பிரசாதமான ஒரு வேலை. அதாவது இந்த மக்கள், இங்கே காணப்பட கடற்கரை ஓரங்களிலே பல மக்கள் இங்கே தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வந்து இந்த கிணற்றிலே தான் தண்ணி அள்ளி செல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிநீருக்காக இந்த கிணற்றை இவ்வளவு காலம் பயன்படுத்தி வந்தன. அந்த சிறுநீர் சிறு கிணற்றை இன்று அந்த கிணறு புதிதாக கட்டி வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடும் பிரியங்கன் அவர்களுக்கு எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை பிரியங்கன் அறக்கட்டளை மூலமாக சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்திலே பிரியங்கனின் தாயாரான பிரியா அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த மக்கள் சார்பாக. ஏனெனில் அவர்கள் நீண்ட காலமாக இந்த குடிதண்ணீர் பிரச்சனையை எதிர்நோக்கி வந்திருக்கின்றார்கள். அந்த பிரச்சனை இன்று பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்தும் அன்புறவுகளை எங்களின் உறவுகளுக்காக, எங்கள் மக்களுக்காக உதவுங்கள்.
உரைச்சிட்டேன் நாளைக்கு.
ம் ரைட். எப்படி இருக்கண்ணா தண்ணி?
நல்லா தானே என்ன மினரல் வாட்டர் அசல் மினரல் வாட்டர்.
தரமாக இருக்கு, தரமாக இருக்கு.
ஆ சூப்பர் தண்ணி. அப்போ
ஆ, இப்படி ஒரு தண்ணி நான் காணல இந்தியாவில் கடற்கரை சைடு.
ஆனால் மினரல் வாட்டர் தானே
கடற்கரையில் என்ன
நல்லா இருக்கு.
மினரல் வாட்டர் மாதிரி தான், நல்ல சுத்தமான
ஐம்பது குடும்பத்துக்கு இது பெரிய ஒரு உதவி. ஐம்பது குடும்பம் என்ன வாரவர் முழு பேரும் இதில் எடுக்கக்கூடிய பலனடையக்கூடிய மாதிரி இருக்குது.
நெட் ஒன்று போட்டு விட கூடாது, நெட் ஒன்று போட்டு விட கூடாது.
இருக்குமே என்ன?
நெட் ஒன்று ஒழுங்கு செய்து கொடுத்தா இது ஒன்று பறக்கா.
அதுக்கேற்ற மாதிரி தான் செய்து கொடுத்துருக்கு. தரம் பேர்.
நெட்டு ஒன்று ஒழுங்கு செய்து கொடுத்தாங்கன்னா இப்போ இது கஷ்டம் சொப்பின பறக்கா காற்று இந்த காங்கல் மீன் அடிச்சு போட்டாலும் மாதிரி என்ன அந்த கலக்கடை பக்கம் வந்து அப்படி ஒன்று போட்டுட்டா என்ன கொஞ்சம் நல்லா செய்து விட்டோம்.
ஆ, இப்போ மேலே மூடுறதுக்கு என்ன எச்சம் போடாது. என்ன நெட்டை போட்டாலும் பிரச்சனை நுழம்பு நெட்டு
ஆ நுழம்பு நெட்டு வாங்கி போட்டுட்டா செய்து செய்து நல்லா இருக்கும். நுழம்பு நெட்டை போட்டு விட்டு
ஆ
இப்போ போட்டாங்க. இதே பாருங்க
பிரியங்கன் அறக்கட்டளையினால் இந்த கிணறு புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரியா இன்பராஜா தம்பதிகளின் மகன் பிரியங்கனின் ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு.
இவ்வளவு பெரிய இதுதான். நான் கவனமாக பாவிச்சா சரி.
இல்லை அது குடுவேனே பாவனை இதே எனக்கு இதே இந்த அண்ணா இதே ஒரு அடுத்து.
அதான் இது இது ஃபுல்லாக எடுத்து போ. சரியா?
ம்
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இதில் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக்கா? நீங்கள் உண்மையில சின்ன ஒரு மிகச் சந்தோஷம்.
மிக மிக சந்தோஷம்.
ம் எத்தனை பேர் இதில் வந்து தண்ணி எடுக்கிறது?
இதில் முப்பது முப்பத்தஞ்சு பேர் கிட்ட இருந்தாவே பதினொன்று நேற்று அந்த தண்ணி
ஆஹா
மாத்தளன்ல முக்காசி தூரம் முக்காசி ஆக்களும் வந்து இங்கே நாள்
வந்து
ஆஹா ஆ இது இது மாத்தளன் மாத்தளன் அதாவது கடை.
ஏமாற்றுவார்.
அம்பலாங்கோப்படம் புது மாத்தளன்.
ஆ ஆ ரைட் ரைட். ஆ புது மாத்தளன் சரி சொல்கிறது. ஓகே. அப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே இதில் வந்து தண்ணி எடுக்கிற நீங்கள்?
நாங்கள் இப்போ பதினோரு வருஷம் இந்த கிணறு கிண்டி பதினோரு வருஷம்.
நாங்கள் பதினோரு.
இந்த விரல் தாட்டு.
ஓ, இந்த விரல் தான்.
ஆஹா ஆ இந்த அம்மாக்கள் எல்லாரும் இங்கே தான் வந்து தண்ணி எடுக்கிறது.
ஓ,
இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் இப்போ பொதுவாக இந்த கிணறு அமைச்சிட்டு எல்லாரும் வந்து எல்லாம் தண்ணி எடுக்கிற நீங்களோ?
ஓ, இது சில பேர் இதில் எடுப்பினோம். அங்கே அதுலேயே மோட்டர் அடித்து தந்தது இப்போ தூர்ந்து போச்சு.
ஆஹா ஆ ஆஹா அது மு
அதுலேயும் எடுக்கிறோம்.
அது வெங்கட இந்த காணிக்கான் தந்தது.
தந்தது.
ஓ, அது ஜிஎஸ் கொடுத்தது.
ஆஹா அது தூந்துட்டுது.
ஓ, அது இப்போ அடித்தது இப்போ ரெண்டு மூணு நாளாக என்னென்னு தெரியல, தண்ணி வருது இல்லை.
ஆஹா அப்போ தண்ணி கீழே இறங்கிட்டு.
ம்,
ஆ அம்மா சொல்லுங்கள், உங்களுக்கு சந்தோஷமோ?
ஓ, சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் அக்கா, சந்தோஷம்.
அவையில மிஞ்ச தானே எல்லாரும் தண்ணி எடுக்கிறது.
ம் சந்தோஷம். ஆ அப்போ நாங்கள் உண்மையில் இன்றைக்கு ஒரு
நீங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு கிணறுகள் இந்த இதுக்கு கனவேருக்கு கிணறுகள் இல்லை, நீங்கள் உதவி செய்யணும். நல்லா தோட்டங்கள் செய்கிறாக்கள் நாங்கள்.
ஆஹா ஆ இந்த தண்ணி இதில் உங்களுக்கு இந்த மண்ணில் தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ?
அந்த அளவில் செய்கிறோம் நான் ஒவ்வொரு வருஷமும்.
ஆ
தண்ணி தான் தட்டுப்பாடு. இந்த வருஷம் போட்டிருக்கிறேன்னு வந்த தண்ணி அப்படியே நின்று போச்சு.
ஆ ஆ ஆ தோட்டம் செய்கிறது கிணறு இருந்தால் உங்களுக்கு. ஆ ஆ இன்றைக்கு பிரியா இன்பராஜா தம்பதிகளின் மகன் பிரியங்கன்ற பிறந்த நாளுக்காகத்தான் நாங்கள் இந்த கிணற்றை புதுசாக கட்டியிருக்கிறோம் இல்லையா?
ஓ,
நீங்கள் அவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி சார்.
அவைக்கு நன்றி சொல்ல விரும்புகிறோம். மாத்தளனுக்கு இன்னும் மீண்டும் உதவி செய்து தனியாக கஷ்டப்பட்டிருக்கிறார்களுக்கு இன்னும் ஒரு கிணறு கட்டி கொடுக்க சொல்லி தோட்டம் செய்கிறார்களுக்கு
மிகவும் நன்றி.
ம் ம்
வேலை கேட்குறோம் நாங்கள்.
எடுத்து போட்டு நான் போட்டு
ம் ம் ம்
அவையில நூறாண்டு நல்லா வாழணும் குடும்பத்தோடு.
குடும்பத்தோட எல்லாம் நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறீங்க கிணத்திலிருந்து?
நாங்கள் அங்கே அங்கே அதில் இருக்கிறோம். இங்கேருந்து அள்ளிக்கண்டே கண்டுகளுக்கு ஊற்றல அதில்
ஆமாம். ஆ, குளிக்கிறதுக்கு எங்கே போகிற நீங்கள்?
குளிக்கிறது இதில் வாரது.
அங்காள் கிணறு. ஆ
நான் அதுதான் பாவிச்சு கண்டிருந்தேன் நான் மோட்டர் போட்டு.
ஆஹா ஆ ஆஹா குடிக்கலாம்.
அது இப்போ தண்ணி வரால அது குடிக்கலாம். அது
ம் ம். உண்மையில் இது ஒரு இறுதி யுத்தம் நடந்த இடம். இங்கே தேவைகள் அதிகம் காணப்படுகிறது. உண்மையில் இந்த வீதிகள் கூட இதுவரை புனரமைப்பு இல்லாமல் கா காணப்படுகிறது. நான் நாங்கள் வரைக்க பார்த்தோன்னு தான் வந்தோம். இந்த தேவைகள்.
அதை விட அந்த ரோட்டில் நின்று பார்த்துருக்கணும். பள்ளிக்கூட பிள்ளைலாம் மழை பெஞ்சால் செம்மண் கலர்லாம் வரும்.
ஆஹா.
அப்படி கிடங்கும் குண்டலமாக கிடந்தது. இப்போ இவங்க இந்த பட்டு பட்டுவாழ ஒரு கடை.
வணக்கம். இது வந்து எங்களுடைய அற பிரியங்கன் அறக்கட்டளையின் முதலாவது பணி. மிகவும் இதை செய்கிறதுக்காக எமக்கு ஒத்துழைப்பு செய்த எங்களுடைய என்னுடைய என்னோட தம்பியார் வந்து ஜெகன் இன்பராஜன் அவர்களுடைய மனைவி, பிள்ளைகள், பிள்ளை பிரியங்கனின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இதை வந்து நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். அதாவது வந்து புதிய மாத்தளை, புதுக்குடியிருப்பில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மாத்தளை, அது வந்து இறுதி யுத்தம் நடைபெற்ற இந்த இடமானது. இதில் நாங்கள்லாம் நின்று நிறைய துன்பப்பட்ட நாங்கள், குடிநீர் இல்லாமல் பெரிய அவதிப்பட்ட நாங்கள். அந்த நேரத்தில் இந்த ஒரு விரல் பதிச்சு இதில் வந்து ஒரு கிணறு தான் இருந்த ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கணும். சில மீன் பாடிகள் இருக்கிறது. அப்போ அதில் வேலையிற தொழிலாளிகளும் வந்து இங்கே தான் தண்ணியை எடுக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த கிராமத்தை பார்த்த அளவில் நாங்கள் அப்போ எப்படி முதல் இருந்துச்சோ அதை விட கேவலமாக தான் இப்போ இருக்குது. ஆனால் நிறைய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இருந்தும் அவர்கள் இதை கண்ணில் கண் ப இதை செய்து கொள்ளலை, கருத்தில் எடுக்கலை. அதே நேரத்தில் இது வந்து அவர் ஒரு தண்டை தான் செய்கிற தொழிலில் ஒரு பகுதியாக இந்த சின்ன உதவியை செய்து இந்த வேலை திட்டத்தை செய்திருக்கிறார். அப்படி இருந்து இப்படி ஒரு தொகையில் செய்தது வந்து பெரிய ஒரு அவருக்கு வந்து நாங்கள் பெரிய இந்த இந்த மக்களின் சார்பாக நானும் இந்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அவருக்கும் நாங்கள் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய புள்ள பொடியன் பிரியங்கன் அவர்களுக்கும் பெரிய ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த தண்ணி வந்து இந்த இடத்துல அதுவும் கட கடல்ல இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டரும் இல்லை.
அது அஞ்சு
ஆனால் எங்கே வெட்டினாலும் உப்பு தண்ணி தான் வரும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் ந நல்ல தண்ணி. அப்போ இதை வந்து இந்த மக்கள் பாவிச்சு கொண்டு இருந்திருக்காரு. அரசாங்கமோ அல்லது வேறு தொண்டு நிறுவனங்களோ இதை கருத்தில் எடுக்கலை. ஆனால் இதை செய்து கொடுத்துருக்கலாம். ஒரு சின்ன வேலை, ஒரு ரெண்டு நாள் வேலை, அதை செய்து கொடுக்கல. இன்றைக்கு பதினஞ்சு வருஷமாக இது இழுவட்டு கிடந்திருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் எங்களோட அறக்கட்டளையின் சார்பாக இதை வந்து செய்து கொடுத்துருக்கு.
அண்ணா வாரம் போகிறேன்.
நிதி அரசாணையுடன் இந்த கிணறை வந்து புது மாத்தளன் பகுதியில் கடற்கரை கரையில் வந்து இதை செய்து கொடுத்துருக்குறோம். அது வந்து ஒரு ஒரு அக்காவினுடைய காணிக்குள்ளே தான் இருக்கிறது. அதனால் இதை வந்து அனைத்து மக்களும் இதில் வந்து நீர் எடுப்பதாக எங்களுக்கு இப்போ அறிஞ்ச இடத்துல வந்து இதை செய்து கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த பக்கத்து மக்கள் வந்து இந்த பக்கத்து மக்கள் மட்டும் இல்லை, அந்த ரோட்டுக்கு அங்கால இருக்கிற மக்களும் வந்து இதில் நீர் எடுப்பினோம். அதுக்காகத்தான் நாங்கள் இதை செய்து கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட ரீதியில் செய்து கொடுக்கல. ஆனால் இதை அங்கே இருக்கிற எங்களுடைய உறவுகள், நண்பர்கள், போராளிகள் எல்லாரும் இதை உணர்ந்து இந்த உதவி செய்த மாதிரி அவரோட ஒத்துழைப்பு செய்து அவருக்கு ஒத்துழைப்பு செய்து இந்த எங்களோட பிரியங்கன் அறக்கட்டளைக்கும் அவர்களுடைய பங்களிப்பை செய்தால் நாங்கள் இப்படியான வேலைகளை செய்து கொடுப்போம். ஆனால் நிறைய செய்கிறதுக்கான இதுகள் கிடக்குது, எங்கிட்ட செய்கிறதுக்குரிய நிதி இல்லை. அதனால தான் நாங்கள் இப்போ இதை முதல் கட்டமாக பிரியங்கனுடைய மகன் பிரியங்கனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இதை நாங்கள் செய்து கொடுத்துருக்குறோம். அதுக்காக அவருக்கும் நீடூழி காலமாக வாழணும் என்று சொல்லி அவருடைய மனைவி அவர் பிரியங்காவுக்கும் என்னுடைய தம்பியார் இன்பராஜா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மக்களின் சார்பில் நான் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இப்போ தான் நாங்கள் இந்த எங்களை பிரியங்கன் அறக்கட்டளையை வந்து முதல் முதலாக அனைவருக்குமாக இதை அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பிரியங்கா அவர்களுக்கு தெரியாது இந்த பிரச்சனை. இப்போ இண்டையிலிருந்து அவருக்கு இனி இது வந்து இண்டையோட அவருக்கு இது இந்த இது வந்து விளங்கி கொள்ளுவா. ஆனால் அவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கும் சில சில ஒத்துழைப்புகளை செய்து இப்படியான இதுகளை வந்து செய்கிறதுக்கு மேலும் அவருடைய நண்பர்கள்ட்டையும் கூறி இந்த இப்படியான உதவிகளை சிறு சிறு உதவிகளை செய்து உதவுமாறு மிகவும் நன்றி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதைத்தான் நாங்கள் சொல்லலாம். வேறு இங்கே வந்து நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது, அதுக்கு நேரம் காணாது. நாங்களும் இப்போ இங்கே இருந்து இல்லை, இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வந்து நிற்கிறோம். மிக மிக நன்றி, சந்தோஷம்.
அம்மா, பொங்கல் எப்படி இருக்கு? இந்த புதிய கிணத்து பொங்கல்
இந்தா சாப்பிடு.
கொடுங்க. ஆ கோயில பொங்கலை பண்ணி சாப்பிடுங்க.
அதை கொண்டு வந்து.
இதை கொண்டு போங்க.
கோபால் வாங்க, உங்களோட புக்கா முடிஞ்சுது.
இதான் இருக்கு.
செய்ய வேண்டியது எப்படி செய்யும்?
நல்லா இருக்கு. அந்த கவுத்து விரல நீட்டி வை.
கோபாலங்க கோபாலங்க.